ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்ரே நமக. இந்த டைகர் ஐ பிரேஸ்லெட் அணியும் போது நம்ம என்னென்ன மாதிரி இருக்கணும், எப்படி கடைப்பிடிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. பொதுவாக வந்து ராசி கற்களோ நம்ம கிரகத்தால் வரக்கூடிய பாதிப்புகளை நீக்கக்கூடிய பொருட்களோ நமக்கு கிடைத்தால் அதை மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அதில் ஒன்று தான் இந்த டைகரை. ஒருவேளை டைகரை நீங்கள் வாங்கி பயன்படுத்தியிருக்கீங்க, நல்லா இருக்குது அப்படின்னா உடனே உங்கள் நண்பர்களுக்கோ உங்கள் உறவினர்களுக்கோ உங்கள் அண்ணன் தம்பிக்கோ உடனே அதை கொடுக்கக்கூடாது. நாம் பயன்படுத்திய பொருளை கொடுக்கக்கூடாத ஒரு பொருள் அப்படின்னா அது டைகரை. நாம் பயன்படுத்தினா நம்ம தான் வச்சுக்கணும், அவங்களுக்கு வேறு தான் புதுசாக கொடுக்கணும். அதனால் டைகரை பயன்படுத்துகிறவங்க அதை இன்னொருத்தவங்களுக்கு தானமாகவோ அவங்க பயன்படுத்தினதை நீங்கள் பயன்படுத்துங்கன்னோ நம்ம கொடுக்க முடியாது. அவங்களுக்கு பிரத்யேகமாக ஒன்று தான் தனிப்பட்ட முறையில் நம்ம கொடுக்க வேண்டும். இந்த டைகரை பயன்படுத்துவது அப்படிங்கிறது ஒரு எதிர்மறையான விஷயங்களை தடுப்பதற்கு தானே ஒழிய அந்த எதிர்மறையான எண்ணங்களை அது உரிந்து கொள்ளும். அப்போ நம்ம இன்னொருத்தருக்கு கொடுக்கும்போது அவருக்கு அது நன்மையை தராது. இப்போ நம்மளோட சுற்றி இருக்கக்கூடிய ஆறால உள்ள அந்த நெகட்டிவிட்டி அது எடுத்துக்கிட்டு இருக்கும். அப்போ அதை நம்ம கழட்டி இன்னொருத்தருக்கு கொடுக்கும்போது அவருடைய ஆறாவுக்கு அது செட் ஆக லேட் ஆகும், அப்போ பாதிப்பு இருக்கும். அதனால தான் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த டைகரையை மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தா இது பெருசாக ஒன்றும் கடைபிடிக்க வேண்டியதில்லை, நம்ம எப்பயும் போல் அணிந்திருக்கலாம். இதுக்கு அசைவம் சாப்பிடக்கூடாது, குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடாது, இந்த இறந்தவங்களுக்கு போகக்கூடாது, இந்த அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாது, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. 24 மணி நேரம் அணிஞ்சிருக்கலாம், நம்ம எங்கேனாலும் போகலாம், என்னெல்லாம் பண்ணலாம், தவறு இல்லை. தாராளமாக டைகரை அணியலாம். இந்த டைகரை உங்களுக்கு ஒரு வேளை தேவைப்பட்டால் ஒரிஜினல் எங்கிட்ட கிடைக்கும். அப்படி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்ரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் கொடுத்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.